மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் கடற்கரையில் கடல் அரிப்பு குறித்து தேசிய கடலோர ஆராய்ச்சி மைய விஞ்ஞானி ராமநாதன் தலைமையிலான குழுவினர் இன்று ட்ரோன் கேமரா மூலமாக ஆய்வு மேற்கொண்டனர். முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சாமி கோவிலின் கடற்கரை கடந்த சில நாட்களாக கடல் அரிப்பு ஏற்பட்டு சுமார் 8 அடி ஆழத்திற்கு பள்ளம் ஏற்பட்டதோடு சுமார் 300 மீட்டர் நீளத்திற்கு கடல் அரிப்பு விரிவடைந்து கொண்டே செல்கிறது. இதையடுத்து இந்த பகுதியை கனிமொழி எம்பி அமைச்சர்கள் சேகர் பாபு, அனிதா ராதாகிருஷ்ணன் தலைமையில் ஐடி குழுவினர் கடந்த வாரம் ஆய்வு மேற்கொண்டனர். இந்த நிலையில் மத்திய அரசின் புவியறிவியல் அமைச்சகத்தின் தேசிய கடலோர ஆராய்ச்சி மைய விஞ்ஞானி ராமநாதன் தலைமையிலான 9 குழுவினர் இரண்டாவது நாளாக திருச்செந்தூர் சுப்பிரமணியசாமி கோவில் கடற்கரையில் இரண்டாவது நாளாக கடல் அரிப்பு குறித்து ஆய்வு மேற்கொண்டனர். அதிநவீன ட்ரோன் மூலம் நிகழ்நேர இயக்கவியல் குறித்தும் நில அமைப்புகள் குறித்தும் இன்று ஆய்வு செய்தனர். பின்னர் தர ஆய்வுகளின் அடிப்படையில் கடல் அரிப்பு குறித்த ஆய்வு அறிக்கை தமிழக அரசிடம் சமர்ப்பிக்க உள்ளோம். ஆய்வில் கோவில் இணை ஆணையர் ஞானசேகரன், கோவில் கடற்கரை பாதுகாப்பு குழுவினர் உடன் இருந்தனர்.
வெட்டிய மடிச்சுக்கிட்டு சட்டைய போட்டுக்கிட்டு காளையின்னா அது கம்பீரம், பிளாட்டோ தருமே அந்த அடையாளம். தமிழனாய் தலைவனாய் வெட்டி சட்டை போட்டு வர்றண்டா.
காளையர்களின் கம்பீரத்தின் அடையாளம் பிளாட்டோ வேட்டிகள் மற்றும் சட்டைகள்.